அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு குறையாத பண வளம். அதாவது ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பாதிக்கப்படாமல் இரண்டு, இரண்டாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்து வலுவாக இருந்தால், இத்துடன் குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் பலம் பொருந்தி இருந்து விட்டால் குறையாத பணவளம் என்பது ஜாதகருக்கு கடைசி காலம் வரை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா பொருள் வரும் வழியை குறிப்பது இரண்டாம் பாவம். பணக்காரகன் குரு சுக்கிரன் இவர்கள் இருவருமே வலிமையாக இருந்து இரண்டாம் அதிபதியும் வலிமையாக இருந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த மூன்று அமைப்புகளும் இருந்துவிட்டால் நிச்சயமாக ஜாதகருக்கு பணம் என்பது குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். எந்த சூழலிலும் பணம் இவருக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுல ஒரு பெரிய பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.